அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வசந்த காலமாம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சில நடைமுறை ஒழுக்கங்களையும் தன்மைகளையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு துறை சார்ந்த மக்களுக்கும் உரிமை மீறல் இல்லாமல் வாழ்க்கை நடத்தியதைப் போல விருந்தாளிகளிடத்தில் எவ்வளவு உபசரிப்போடு நடந்து கொண்டார்கள் என்ற அழகான முன்னுதாரணம் நமக்கு முன்பாக பரவி கிடக்கிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தந்த விருந்தாளிகள் அறிமுகமானவர்களாக இருந்தாலும் அறிமுகம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அனைவரையும் ஒன்றாகவே அவர்கள் இயல்பாக நடத்தினார்கள் என்ற விஷயத்தை நாம் பார்க்க முடியும். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இருந்த இயல்பான ஒரு குணம் விருந்தோம்பல் என்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே அவர்களுடைய தன்மைகளுக்கு எடுத்துக்காட்டாக பல இடங்களில் விருந்து உபசரித்த அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அழகு மிகுந்த வாலிபர்களின் உருவத்தில் மலக்குமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்தபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் அறிமுகம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக ஒரு கன்றுக்குட்டியை அறுத்து பொரித்து வைத்தார்கள் என்ற நிகழ்ச்சி அல்லாஹ் குர்ஆனின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறான். அதன் பிறகுதான் தெரிந்தது அவர்கள் மலக்குமார்கள் என்று. ஆக இதே தன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தாளிகளை உபசரிப்பதை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், மன் கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொண்டாரோ அவர் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி அவர்களின் நபித்துவத்திற்கு பிறகு மட்டுமல்ல, அவர்களினுடைய ஆரம்ப கால வாழ்க்கையிலும் விருந்தாளிகளை உபசரிக்கக்கூடிய அற்புதமான தன்மை அவர்களிடத்திலே இயல்பாகவே இருந்திருக்கிறது என்பதை வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. முதன் முதலாக இறைவேதம் வஹியாக அருளப்பட்ட போது அதனுடைய அதிர்ச்சியை தாங்க முடியாமல் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மனைவி ஹதீஜாவிடத்திலே ஓடி வந்து நடுநிசி நேரத்திலே என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள், பதட்டமாக இருக்கிறது என்று சொன்னபோது அவர்களுக்கு அருகிலே அமர்ந்து நெற்றியின் மீது கை வைத்தவர்களாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். காரணம், நிச்சயமாக நீங்கள் ஏழைகளுக்காக பாடுபடுகிறீர்கள், கடனாளிகளுடைய கடனுடைய சுமையை நீங்கள் போக்குகிறீர்கள், இனபந்துக்களை இரத்த பந்த உறவினர்களை இணைந்து வாழுகிறீர்கள். மேலும் தக்கரில் லைஃப, உங்களுடைய விருந்தாளிகளை உபசரித்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறீர்கள். எனவே உங்களை அல்லாஹ் ஒருபோதும் கவலைப்பட வைக்க மாட்டான் என்று ஆறுதல் மொழிகளை சொன்னார்கள் என்ற ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அருமையான பெருமக்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தே வருகை தந்தவர்கள் விருந்தாளிகள் அறிமுகம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அந்நிய இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நபி அவர்கள் அவர்களை சரியான முறையிலே உபசரித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடத்திலே வரக்கூடியவர்களுக்கு விருந்து உபசரிப்பு செய்வார்கள். அப்படி இல்லை என்றால் தன்னுடைய தோழர்களிடத்திலே சொல்லி அவர்களுக்கு விருந்து உபசாரம் செய்வதற்குரிய ஆணையை பிறப்பிப்பார்கள். இதே போலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்தபோது தன்னுடைய மனைவிமார்களிடத்திலே அனுப்புகிறார்கள். யாரிடத்திலும் எந்த உணவும் இல்லை. கடைசியாக யாராவது அழைத்து செல்கிறீர்களா என்று சொன்னபோது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அவர்களை இரவு நேரத்திலே தனக்கு உணவு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி இருந்த உணவை வைத்து அந்த விருந்தாளியினுடைய வயிற்று பசியை ஆற்றிய அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான் என்று காலையிலே நபி அவர்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறினார்கள். இப்படி விருந்துபசாரம் என்பது மார்க்கத்தின் ஒரு அங்கம் என்பதை நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே நாமும் விருந்தளிப்போம். நிச்சயமாக அல்லாஹினுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.